இந்த சொப்பன சுந்தரி வண்டியை டயரை மாற்றிட்டு குளிப்பாட்ட போகிறோம்.
டயர்லாம் மாற்றி குளிப்பாட்ட போகிறோம். குளிப்பாட்டிட்டு வண்டி வாட்டர் சர்வீஸ் வந்திருக்க. வண்டி ரொம்ப அசிங்கமாக, ரொம்ப dust, too much dust, very dust. அதான் குளிப்பாட்ட வந்திருக்கோம். பாருங்க எவ்வளோ கச்சடா பாருங்க, கச்சடா எல்லாத்தையும் இப்போ water service.
So finally water service முடிஞ்சிட்டு கழுவி முடிச்சிட்டாங்க. பாருங்க, முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்க. எவ்வளோ சூப்பராக கழுவி இருக்காங்கன்னு. அவ்வளோ கச்சடாவையும் அவ்வளோ டஸ்ட்டையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. பார்க்கவே நியூ கார் மாதிரி, புது கார் மாதிரி ஆயிடுச்சு. இந்த கேட்லாக்கு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது.